வணக்க நண்பர்களே, முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு கடற்கரை ஓரத்தலமும் ஆனது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். பல்வேறு மாநிலங்கள், தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்களும் விடுமுறை மற்றும் விசேஷ நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் சுவாமி தரிசனத்திற்காக வந்து செல்கின்றனர். கடலில் புனித நீராடிய பின்னர் முருகப்பெருமானை வழிபட்டு செல்வது வழக்கம். இந்த நிலையில் இன்னும் ஒரு சில தினங்களில் வைகாசி விசாக திருவிழா நடைபெற இருப்பதை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்திடவும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்திடவும் கோவிலுக்கு வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் திருப்பூரை சேர்ந்த ரஜினிகாந்த் என்பவர் தனது குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்துள்ளார். அப்போது தனது குடும்பத்தினருடன் ரஜினிகாந்த் கடலில் புனித நீராடி கொண்டிருந்தார். கடலில் குளித்துவிட்டு வெளியே வந்து பார்த்தபொழுது தன் கழுத்தில் அணிந்திருந்த பத்து பவுன் தங்க சங்கிலி காணாமல் போனதை உணர்ந்தார். தங்க சங்கிலி கிடைக்காமல் போனதை அடுத்து மன வருத்தத்துடன் முருகப்பெருமானை தரிசனம் செய்ய சென்ற நிலையில் கோயிலில் உள்ள காசி விஸ்வநாதன் என்கின்ற அர்ச்சகரிடம் தனது தங்க சங்கிலி கடலில் காணாமல் போனதை பற்றி கூறினார். உங்க தங்கச் செயின் எங்கேயும் போகாது, முருகன் மேலே பாரத்தை போட்டுட்டு மனமுருக வேண்டிக்குங்க, கிடைச்சிடும் என சொன்னார். இதனை அடுத்து கடலில் சிப்பி அரிக்கும் தொழிலாளர்கள் நாற்பது பேர் தொடர்ந்து எட்டு மணி நேரம் கடலில் மூழ்கி காணாமல் போன பத்து பவுன் தங்கச்சங்கிலியை தேடினர். இந்த நிலையில் பார்த்திபன் எனும் சிப்பி அரிக்கும் தொழிலாளர்களின் கையில் தங்கச்சங்கிலி கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து ரஜினிகாந்திடம் கடலில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட தங்க சங்கிலியானது ஒப்படைக்கப்பட்டது. இதனால் மன மகிழ்ச்சி அடைந்த அவர் தங்க சங்கிலியை தேடி கொடுத்த கடல் சிப்பி அரிக்கும் தொழிலாளர்களை ஆறத்தழுவி கண்ணீர் மல்க தனது நன்றியை தெரிவித்தார். கடலில் செயின் காணாமல் போனதும் ரொம்ப மனம் நொந்துட்டேன். அர்ச்சகர் சொன்னது மாதிரியே எம்பெருமான் முருகனை மனமுருக வேண்டி நெத்தியில விபூதியை பூசினேன். எட்டு மணி நேர போராட்டத்தில் ஒரு வழியாக செயின் கிடைச்சிடுச்சு. ஓம் முருகா என சொன்னபடி கோவில் கோபுரம் நோக்கி கும்பிட்டார் ரஜினிகாந்த். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.